நல்ல அரசை பற்றி நல்ல விதமாக சொல்ல மாட்டாங்க. எதிர்கட்சியாக இருக்கட்டும், அவங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய யாருமே வந்து ஆட்சியே நல்லா நடந்தாலும் மக்கள் நிம்மதியாக இருந்தாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா குறைக்கிற நாய் குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து இவங்க இப்போ முஸ்லீமாகவே இருக்கட்டுமே, நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இந்துக்களாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுடைய வாக்கு வங்கிகளை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. நியாயம் எது, நல்லது எது, மக்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை மட்டும்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கணுங்கிற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.